நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
அமெரிக்காவில் இந்த ஆண்டு ஜனவரி முதல் மே மாதம் வரை வேலைவாய்ப்பு சந்தையில் பெரும் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. மொத்தம் ஏழு லட்சம் பேர் பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இது கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்தை விட எண்பது சதவீதம் அதிகமாகும். கொரோனா காலத்திற்கு பின் ஏற்பட்ட பொருளாதார மந்த நிலை இன்னும் தொடர்வது, நுகர்வோர் செலவுகளின் குறைவு, வரி மாற்றங்கள், நிதி பற்றாக்குறை ஆகியவையே இந்த நிலைக்கு காரணமாக கூறப்படுகின்றன. அமெரிக்க வேலைவாய்ப்பு கண்காணிப்பு நிறுவனம் சாலஞ்சர் கிரே மற்றும் கிறிஸ்துமஸ் வெளியிட்ட தகவலின்படி, நிறுவனங்கள் வருவாயில் வீழ்ச்சி காரணமாக ஆட்சேர்ப்பை தாமதப்படுத்தி பணி நீக்கத்தை மேற்கொண்டு வருகின்றனர். பணி நீக்கத்தில் தகவல் தொழில்நுட்பத்துறை மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. அமேசான், கூகுள், மெட்டா, மைக்ரோசாஃப்ட் உள்ளிட்ட முன்னணி நிறுவனங்கள் ஏராளமான பணியிடங்களை குறைத்துள்ளன. இத்துறையில் மட்டும் எழுபத்து நான்காயிரத்து எழுநூற்று பதினாறு பேர் நீக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் மட்டும் ஐம்பத்தி ஐந்தாயிரத்து இருநூற்று ஏழு பேர் என தெரியவந்துள்ளது. மேலும் சேவை துறையில் நாற்பத்து நான்காயிரத்து இருநூற்று எழுபத்து மூன்று பேர், சில்லறை வர்த்தக துறையில் எழுபத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்று இரண்டு பேர், ஊடகத்துறையில் ஆயிரத்து எண்ணூற்று இருபது பேர், அரசு துறையில் இரண்டு லட்சத்து எண்பத்து நான்காயிரம் பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அரசு துறையில் மிகப்பெரிய அளவில் நடந்த இந்த நீக்கத்திற்கு எலான் மஸ்க் தலைமை வகித்திருந்த டிஓஜிஇ துறையின் செலவு குறைப்பே காரணமாக கூறப்படுகிறது. இத்தகைய நிலை செயற்கை நுண்ணறிவுக்கு முன்னுரிமை அளிக்கும் மாற்றங்களின் பின்னணியிலும் நிகழ்வதாகவும் கூறப்படுகிறது.